ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்திரா கடவுள் வணக்கம் வரலாற்று அறிவிப்பை வெளியிட்டு தமிழ்நாட்டு மக்களின் உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி வெள்ளத்திலே இன்றைக்கு எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்கிற அந்த தாரக மந்திரத்தை அமைதி வளம் வளர்ச்சி என்கிற புரட்சி தலைவிய அம்மா அவர்களுடைய லட்சிய முழக்கத்தை மக்களுக்காக நான் மக்களால் நான் என்கிற அம்மாவரின் தாரக மந்திரத்தை நிறைவேற்று காட்டுகின்ற வகையிலே ஒரு வரலாற்று அறிவிப்பை நேற்றைய தினம் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள் இந்த வரலாற்று சிறப்புக்குரிய அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்பாக முதல் தேர்தல் அறிக்கையாக அமைதி வளம் வளர்ச்சி மாநில உரிமைகளை நான் மீட்டெடுப்பதே முதல் கடமை என்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அறிவித்திருப்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களிடத்திலே நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவது முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித்தமிழைய எடப்பாடி அவர்களின் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற உன்னத நோக்கத்துடனான புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஒரு மாபெரும் புதிய வெற்றி சரித்திரத்தை படைக்க இருக்கிறது இந்த மாபெரும் எழுச்சி பயணத்திலே மதுரை புறநகர் வடக்கிலே மேட்டுப்பாளையத்திலே தொடங்கி கவுண்டம்பாளையம் கோயம்புத்தூர் வடக்கு கோயம்புத்தூர் தெற்கு விழுப்புரம் என்று பட்டுக்கோட்டை பேராவூரணி வரை தொடருகிற இந்த மாபெரும் சுற்றுப்பயணத்திலே கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய நிர்வாகிகள் அந்த நடைபெறுகிற அந்த மாபெரும் வெற்றி முழக்கத்திலே நம்முடைய முழக்கம் முதன்மையானதாக அமையகின்ற வகையிலே மாவட்ட கழகத்துடைய செயலாளர்களுடைய வழிகாட்டுதலோடு அவர்களுடைய அறிவுரைகளை பெற்று அவர்களுடைய வழிகாட்டுதலை பெற்று மிகச்சிறந்த பங்களிப்பை கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை புரட்சித்தமிழைய அவருடைய சுற்றுப்பயணத்திலே மேற்கொள்ள வேண்டும் என்பதை ஒரு தொண்டனாக உங்களிடத்திலே நான் வணங்கி கேட்டுக்கொள்கிறேன் இது மாபெரும் ஒரு வெற்றி வரலாறை படைக்கின்ற ஒரு எளியவரின் ஒரு சாமானியரின் ஒரு விவசாய முதலமைச்சரின் மக்கள் முதல்வரின் இந்த சுற்றுப்பயணம் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த போகுது என்பதை எல்லோரும் அறிவார்கள் ஆகவே அதிலே கழக புரட்சித்தலை அம்மா பேரவனுடைய பங்களிப்பு அவரை வரவேற்கின்ற அந்த வரவேற்பிலே கழக புரட்சித்தலைவர் அம்மா பேரவையினுடைய அந்த பங்களிப்பு மகத்தானவாகவும் உங்களுடைய தியாகம் உங்களுடைய உழைப்பு மகத்தானதாக அமைய வேண்டும் என்பதை நான் ஒரு சாமானிய தொண்டனாக இங்கே உங்களை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் ஏனென்று சொன்னால் இன்றைக்கு நடைபெறுகிற திராவிட உள்ளிட்ட கழக ஸ்டாலின் அரசிலே இன்றைக்கு தமிழகத்தை அடமானம் வைத்துவிட்டு நம்மை அடமானம் வைக்கப் போகிறோம் என்று நம்மீது பழி சுமத்துகிறார்கள் நம்மீது அவதூறு பரப்புகிறார்கள் நம்மை பழி சுமத்துவதும் சேற்றைவாரி வீசுவதும் அவதூறு பரப்புவதும் பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்வதும் கோயபல்ஸ் பிரச்சாரங்களை மேற்கொள்வது மட்டுமே ஆளுகிற ஸ்டாலின் திமுக அரசினுடைய முதல் கடமையாக இருக்கிறது அதை முறியடிக்கிற முதல் கடமையாக இந்த மாபெரும் சுற்றுப்பயணம் உண்மை முகத்தை ஆளுகிற ஸ்டாலின் திமுக அரசின் உண்மை முகத்தை தோல் காட்டுகிற அந்த புனித பணியை ஆற்றுவதற்காக தமிழக மக்களை காப்பதற்காக தமிழகத்தை மீட்பதற்காக இதோ புறப்பட்டு விட்டார் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் இது வரலாறு படைக்கும் வரலாறு இது வரலாறு படைக்கும் வரலாறு இந்த வரலாற்றிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியோருடைய தலைமையிலே நாமும் பங்கேற்க வேண்டும் ஒன்றை நான் நினைவில் சொல்லுகிறேன் இன்றைக்கு தமிழகத்தை அடமானம் வைத்து விடுவோம் என்று நம்மை பழி சுமத்துகிற அப்பா ஸ்டாலின் அவர்களே முல்லைப்பெரியாறு நூற்றி நாற்பத்தி ரெண்டு அடிக்கு தண்ணீர் தேக்குவதிலே தொடரும் சிக்கல் உங்களுக்கு தெரியுமா அப்பா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் வாய் குசுகிறதோ மாங்காய் கூசுகிறதோ என்பதைப் போல வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்பதைப் போல நீங்கள் பேசி வருவதை மக்கள் வரவேற்கவில்லை ஆகவேதான் இன்றைக்கு கேரள முல்லைப் பெரியாறு அணை நீர்பிடிப்பு பகுதிகளிலே பருவமழை இயல்பாக உள்ள போதிலும் ரூல் கரு விதியை கடைபிடித்து அணையிலிருந்து உபரி வெளியேற்ற கேரளம் முனைப்பு காட்டி வருவதால் அணையிலே நூத்தி நாற்பத்தி இரண்டு அடி உயரத்திற்கு தண்ணீர் தேக்குவதிலே தொடர்ந்து சிக்கல் ஏற்பட்டுள்ள காரணத்தினாலே தமிழ்நாட்டினுடைய தென் முல்லைப் முல்லைப்பெரியாறு அணையின் மூலமாக தேனி திண்டுக்கல் மதுரை சிவகங்கை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள ஏறத்தாழ ஏழு லட்சம் விவசாய குடும்பங்களும் எண்பது லட்சம் பாசனத்திற்கும் மக்களும் குடியினருக்கும் இதிலே பயன்பெறுகிறார்கள் என்பதை நாம் அறிந்த உண்டு ஆக எண்பது லட்சம் மக்கள் பாசனத்திற்கு குடிநீருக்கும் நம்பி இருக்கிறார்கள் ஏழு லட்சம் விவசாய குடும்பங்கள் இங்கே விவசாய பணிகளை மேற்கொள்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னர் ரெண்டு புள்ளி மூன்று ஒன்று லட்சம் ஏக்கராக இருந்த பாசன பரப்பு அணையின் நீர்மட்டத்தை நூற்றி முப்பத்தி ஆறு ஆறு அடியாக குறைத்த பின்பு அது ஒன்று புள்ளி ஏழு ஒன்று லட்சமாக குறைந்து விட்டது என்பதையும் இந்த விவசாயிகள் இங்கே கண்ணீரோடு கவலை தெரிவிக்கிறார்கள் ஆகவே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் கேரள அழுத்தத்தின் காரணமாக நூத்தி முப்பத்தி ஆறு அடியாக குறைத்ததன் காரணமாக பாசன பரப்பு குறைந்தது இதனால் விவசாயிகள் கடும் பாதிப்பு அடைந்துள்ளனர் இதற்கு நிரந்தர தீர்வு காண புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஒரு நீண்ட நெடிய சட்ட போராட்டத்தை நடத்தி அதிலே வெற்றி கண்டார்கள் அணையை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தினாலும் அணை பாதுகாப்பாக இருக்கும் என்ற பல ஆய்வுகளிலே தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பாக இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாலு அன்று உச்ச நீதிமன்றத்திலே அணையின் நீரை நூத்தி நாற்பத்தி இரண்டு அடியாக தேக்கிக் கொள்ளலாம் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை உறுதி செய்த பின் ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து அன்று அதனைத் தொடர்ந்து பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி பதினைந்து ஆகிய மூன்று முறை நூத்தி நாற்பத்தி இரண்டு அடியாக நீரை உயர்த்தினோம் மாண்புமிகு அப்பா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் ஆட்சி பொறுப்பேற்று இந்த நான்கரை ஆண்டு காலங்களில ஒரு முறையாவது நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியை உயர்த்துவதற்கு நீங்கள் முயற்சி எடுத்தீர்களா ஆகவே தமிழகத்துடைய வாழ்வாதார உரிமையை அடமானம் வைத்தது கூட்டணி கட்சிகளுக்காக மட்டுமல்ல உங்களுடைய ஆட்சி அதிகாரத்திற்காக இங்கே உங்கள் பிள்ளை முதலை முதலமைச்சராக வருவதற்காக எந்த சக்தியும் தடையாக இருந்துவிடக்கூடாது கூடாது என்பதற்காக ஒட்டுமொத்த தமிழகத்தின் வாழ்வாதாரத்தை முல்லைப் பெரியாறு காவேரி கச்சத்தீவு பாராறு என்று அத்தனையும் அடமானம் வைத்தவர்கள் சா சாஸ் அப்பா ஸ்டாலின் என்று தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு கண்ணீரோடு கவலை தெரிவிக்கிறார்களே அப்பா ஸ்டாலின் அவர்களே உங்களுக்கு தெரியாதா அதை விடுத்து அதை மறந்து அதை மறைக்க நீங்கள் திசை திருப்புகிற நாடகத்தை நீங்கள் என்னாலும் நடத்த முடியாது என்பதை மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் ஆகவே இதுவரை நீங்கள் நடத்தி வந்த என்கிற மேஜிக் ஷோக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடிவுரை எழுத தமிழ்நாட்டு மக்கள் தயாராகிவிட்டார்கள் இனி ரியல் ஹீரோவாக ரியல் ஷோ நடத்த புரட்சி ஐயா எடப்பாடியார் அவர்கள் அவருடைய அந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த புரட்சி பயணம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் புரட்சி தமிழின் எழுச்சி பயணம் ஒரு புரட்சி பயணமாக அமைவதற்கு கழக புரட்சி தலைவர் அம்மா பேரவை தொண்டர்களே உடனே நீங்கள் களத்திலே இறங்கி களப்பணி ஆற்றுங்கள் இத்தாய் தமிழ்நாட்டின் எட்டு கோடி தமிழர்களும் புரட்சி தமிழர் ஐயா அவருடைய திருமுகத்தை காண வெற்றி திருமுகமாக அவரை வழியனுப்பி வைக்க தயாராகிவிட்டார்கள் இனி தமிழகம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய அலை வீசுவதை இந்த தமிழகம் பார்ப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்